இக்க என்ன கூழ் கொடுக்க வந்துட்டு ஓரமாக நிற்க மாதிரி இருக்கு, கூழ் குடிக்க யாருமே வரக்கானோ?
எட்டி அவ்வளோ பேரும் சாமி கும்பிட்டு இருக்காவ. சாமி விட்டு வெளியில வந்தா பிரசாதம் வாங்குவாவ. சாமி கும்பிடுறது உன்னைய மாதிரி விட்டுட்டு வந்து எங்கெங்க பிரசாதம் தருவாங்கன்னா பாப்பாவ.
ஏன் இழிச்சக்கா அந்த மாதிரி எத்தனை பொங்கல் வாங்கி தந்திருக்கே, சாப்பிட்ருக்கிய? சாப்பிட்டா நன்றி கூட இல்லாமல் பேசுதிய.
ஆமா, இவ வாங்கி தந்தா.
ஏன் புஷ்பாக்கா பிரசாதம் வாங்க கமல்ஹாசன் வருவாரா?
கமலுஹாசனா?
ஆமாக்கா, இந்த கோயிலில் பிரசாதம் திரும்ப இப்படி வருவாவில. பார்த்த விழி பார்த்த விழி பார்த்தபடி இருக்க.
அதுக்கு இங்க அபிராமியில இருக்கணும். ஆமா, கமலுஹாசன் வருவாரு. என் வாயில தான் நல்லா வரும், கோயில இருக்கனால ஒண்ணும் சொல்ல முடியாது. வாய் முடித்து நில்லும் டி நெட்டவல்லி.
இன்னும் கோயிலுக்கு முன்னாடி போய் நின்னா தானே யாராவது வந்து வாங்குவாவ. பிறத்தோடி வந்து நின்றுட்டு அடக்காளுவ. முன்னாடி இருக்கவையிலே வாங்கி வாங்கி குடிச்சிட்டு போயிட்டே இருப்பாவ.
ஏக்கா கூழில் உப்பெல்லாம் போட்டிருக்காரு, சாப்பிட்டு பார்த்தீங்களா?
ஏன் நெட்டவல்லி இப்படி ஆவாத பேச்சே பேசிட்டு இருக்க? யாராவது கோயிலுக்கு பிரசாதத்தை சாப்பிட்டு பார்த்து கொண்டு வருவாங்களா? சாப்பிடலாம் கிடையாது நெட்டவல்லி. அது உப்பு போடக்கூடாது நெட்டவல்லி இந்த கூழ்ல.
ஐயா அப்படியாக்கா, உப்பெல்லாம் போடக்கூடாதோ? நான் உப்பு போடுவாவேன்னு நினச்சேங்க்கா.
ஆமா, உப்பு மசாலா தூள்லாம் கலக்கி கொண்டு வருவாவ. ஆளே அவளையும் பாரு, ஆளுதான் வளர்ந்துருக்கு, அறிவு ஒரு துளி கூட வளராம இருக்கு. வளர்ந்த மாடு.
இந்த ரெண்டு கோணச்சிரிக்கி எங்கிட்டு போச்சுன்னு தெரியலையே, பெறத்தோடி வாரேன்னு சுவ. இந்த ஒரு நாலு முடியும் இந்த சுடிதார் கறி எங்கிட்டு போனாலும் தெரியலையே. இதுக்கு ரெண்டுட்டையும் நம்மளை கோர்த்து விட்டு அந்த ஆளை போயிட்டாளுவே. ஒரு கப்பு கூழுக்கு ஆசைப்பட்டு இதுகள்கிட்ட மாட்டிக்கிட்டேனே, இல்லைன்னா அவளையும் கூட சேர்ந்து எங்கெல்லாம் சுற்றி இருக்கலாம். இந்நேரம் நாலு கூழ் வாங்கி குடிச்சிருக்கலாம். ரெண்டு பேரும் எங்கிட்டு திரியுதாளுவன்னு தெரியலை.
எட்டி அவ்வளோ ரெண்டு இருங்க,
ஏக்கா இன்னும் வாரேன் போன்னு அழுவக்கா, வந்துட்டேன், அவ்வளோ ரெண்டு காணோம்.
எங்கனையாவது கூட வாங்கி கொடுத்துட்டு திரிவாளுவ.
ஏட்டி முன்னாடி போய் நில்லுங்க, அப்பதான் வந்து வாங்குவாவ. நீங்க இப்படி பின்னாடி வந்தா யார் வந்து வாங்க?
எட்டி முன்னாடி எல்லாத்தையும் அவ்வளோ பேர் வாங்காவ, பாதி பேருக்கு கிடைக்க மாட்டேங்க. அவைய பின்னாடி இருந்து வாங்குவாவளத்த. இருக்கட்டும் தே, பொறுமையா கொடுத்துட்டு போவா. இப்போ வீட்டுக்கு போய் என்ன செய்ய, எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்தாச்சுட்டே.
ஏட்டி யாரும் வாங்க வரலைன்னா தேடினாலும் போய் கொடுங்க. வீட்டை திருப்பி கொண்டு போக கூடாதுமா. தேடி ஒவ்வொரு பிள்ளைகளா தேடி கூப்பிடுங்க. முதல் சின்ன பிள்ளைல ஏதாவது இருந்துச்சுன்னா கூப்பிட்டு கையில கொடுங்க.
எட்டி உள்ள பூஜை நடந்துட்டு இருக்கும்ட்டே, அதான் ஆளை காணோம். வருவாவத்தே, வந்தவொடனே கொடுக்கும்.
ஆ சரி டி, ஒவ்வொரு ஆளாக தேடி கொண்டு கொடுங்க பிரசாதத்தை.
ஏக்கா கூழை காய்ச்சும் போது கொஞ்சம் சக்கரை பொங்கலும் சேர்த்து வச்சிருக்கலாம்லக்கா.
எப்படி அடுத்த வாரம் செய்வோம் டி, ஒரு வாரம் ஒவ்வொன்றா செய்வோம். இன்னும் மூணு வாரம் கிடக்கல.
ஆ சரிக்கா சரிக்கா.
ஏன் மக்களே எல்லாருக்கும் தருவா, வாமா வந்து வாங்கிக்க.
மக்களே ஓ ஃப்ரெண்டெல்லாம் இருந்தாவனா கூட்டிட்டு வா, இங்கே கூழு தராவ, எல்லாரும் வந்து வாங்கி சாப்பிடுன்னு கூட்டிட்டு வரியா?
எட்டி அப்படியே பிள்ளைகளெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுங்க. ஆமாம்மா, இங்கேயே காலி பண்ணிட்டு வாங்க, வீட்டை திருப்பி கொண்டு போக கூடாது. பிள்ளைகளை எல்லாரையும் பார்த்து பார்த்து கூப்பிட்டு கொடுங்கம்மா.
இந்த கிழட்டு சிறிய சும்மா கிடக்கிறதுல பெறத்தோடி கிடந்துக்கிட்டு கொடுத்துட்டு தானே இருக்கோம், அதுக்குள்ள என்ன அவசரம்? ஓடியாங்க ஓடியாங்க, கூழ் கொடுக்கும், ஓடியாங்க ஓடியாங்க. போனா வராது, பொழுது போனா கிடைக்காது, கூழ் கொடுக்கும், ஓடியாங்க ஓடியாங்க.
ஏட்டி உன் மருமக கூவுறதை பற்றி இதை வியாபாரம் பண்ணுற மாதிரி கூவிட்டு கிடக்கா. இந்த சென மாடுக்கு ஒரு கூறு கூட கிடையாதுக்கா. என் மாவன் எப்படி தான் இதை எங்கேருந்து கண்டுபிடிச்சான்னு தெரிய மாட்டேங்கி. அதை கூவுறதை பற்றிலாக்கா.
ஓடியாங்க ஓடியாங்க.
ஏன் டி நெட்டவல்லி?
இருங்கக்கா, அப்படிலாம் கூப்பிட்டாதான் வருவாவ, வந்து வாங்கிடுவாவ.
எம்மா எப்படியும் தப்பிச்சாச்சு. எட்டி அவியெல்லாம் அங்கே கடந்து கூழை ஊற்றி கொடுத்துட்டு இருக்காவ. நம்ம ரெண்டு பேரும் எதுக்கிட்டு இங்கே வந்து நிற்கிறோம்? எதுக்கு இங்கே கூட்டியாந்த? போவோம் டீ, எது ஏசிட்டு அடப்பாவ. ஏன் உனக்கு என்ன மண்டைக்கு கிறுக்கா பிடிச்சிருக்கு? அங்கே வைக்கிறதுக்கு கூழ் பண்ண வைக்க ஒரு டேபிள் கூட கிடையாது டீ, கையில தூக்கிட்டு வச்சுட்டு இருக்காவ. கையை கால் அந்தால பிச்சுட்டு வெறும் பத்துக்க ஒரு வலி பிடிச்சிரும். அப்புறம் கூழு காலியானவனா கூழ் பானையெல்லாம் கொண்டு கழுவ சொல்லுவாளுவ ஆத்தங்கரையில். அதுக்கு பயந்துட்டு தான் நானே ஓடி வந்துட்டேன். இவ என்ன இப்படி பேசிட்டு கிடக்கா? என்னம்டி ஒத்த ரோசா, எப்பவும் வேலை செய்ய பயப்படுத நெட்டவள்ளியே போய் நிக்கா. நம்ம எதுக்கும்டி இங்கே வரணும்? அது ஒரு கூறு இல்லாத இருக்கு, ரெண்டு கப்பு கூழு தருவாவன்னு போய் நின்றுட்டு கிடக்கு. நம்மளும் ஏன் போய் நின்று கஷ்டப்பட்டுக்கிட்டு? அந்த ஆளை ஓரமாக நிற்போம். ஒரு அரை மணி நேரம் கழிச்சு போவோம்ட்டு. இப்போதான் சாமி கும்பிட்டு கூட்டம்லாம் போகுது. கூழை ஊற்றி கொடுத்து முடிச்சுட்டு கடைசியாக இருக்கும். அப்போ எக்கா எதுவும் செய்யணுமா? இவ்வளோ நேரம் அங்கிட்டு இங்கிட்டு ஆளுங்களை தேடி அலைஞ்சே நேரம் போயிட்டுன்னு சொல்லி நைஸாக போய் ரெண்டு கப்பு கூழை ஊற்றி குடிச்சிட்டு போயிட்டே இருக்கணும். ஏயம்மா நெட்டவள்ளி கூட சேர்ந்து சேர்ந்து நெட்டவள்ளியோட கில்லாடி நீ மாறிட்டவளையே. நீயும் படிச்சு கமிட்டி சுடிதார் கறியாண்ட இருந்து இப்படிலாம் இருந்தால் தான் பொழைக்க முடியும். அந்த கிறுக்கு இன்னைக்கு போய் மாட்டிக்கிட்டு நம்ம ரெண்டு பேரையும் தான் தேடிட்டு இருப்பான்னு நினைக்கேன். இது சொல்ல போறாவட்டி பயமா இருக்கு. ஒன்றும் சொல்ல மாட்டாங்க சுடிதார் கறி, சும்மா நில்லு இருந்தால. அரை மணி நேரம் கழிச்சு போனால் கூழ் கிடைக்கும். அதை வாங்கி குடிச்சுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் காத்திருந்தா போதும் டீ, அண்ணன் தானே போடுவாவ. வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டிலேருந்து ரெண்டு பக்கெட் கொண்டு வந்திருக்கேன். கொஞ்சம் சாம்பார் கொஞ்சம் கூட்டுக்கறி வாங்கிட்டு போனால் வீட்டில் சோறை மட்டும் பொங்கி இன்னைக்கு நாலு நாளைக்கு காலத்தை ஓட்டிடலாம் பார்த்துக்க. நாலு நாளைக்கு காலத்தை ஓட்டுவியா? எம்டி வாளியில எங்கேருந்து கொண்டு வந்த? ஒரு வார்த்தை கூட சொல்ல கிடையாது. ஆமாம், இதில் சொல்லிட்டா இருப்பாவ. வீட்டுக்கு வரும்போது எல்லாம் உஷாரா தூக்கிட்டு வரணும். கோயிலுக்கு வரணும்னு தெரிஞ்சுதானே வரோம். ரெண்டு பாக்கெட்டும் சேர்த்து தூக்கிட்டு வர்றது. எம்மா அன்னதானம் யாரும் இல்லாதவங்களுக்கு சாப்பிடாம பசியில் இருக்கவங்களுக்கு போடுறது. நீ வீட்டை வச்சுக்கிட்டு வீட்டில் இங்கே சாப்பிட்டுவிட்டு வீட்டுக்கு வேற சோறு கொண்டு போய் நாலு நாளைக்கு வச்சு சாப்பிடுவாளாமே. டி கோயில் சாப்பாடு கிடைக்கிறது வரம் டீ, கிடைக்கப்ப வாங்கி வச்சுக்கிட வேண்டியதான். ஆமாம், இப்படி சொல்லி ஊரை ஏமாத்திட்டு தெரியுதா. நெட்டவள்ளி கூட கொஞ்சம் மாறிட்டா போல டி. ஒத்தரோசா நீ ரொம்ப பாடாவல படுத்திட்டு அடக்க. வாம்டி அவ்வளோ கூட சேர்ந்து ஏதாவது வேலை பார்ப்போம். இரும்டி சுடிதார் கறி, ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு போவோம். இப்போ என்னத்தை போட்டு அவசரப்பட்டுக்கிட்டு என்ன மாதிரி சொல்லட்டும் டி. ஒன்றை நான் சொல்லுவேன், இவ தான் கூட்டிட்டு போனான்னு சொல்லுவேன். அப்படியே அப்போ போடுறதுனா போ, ரெண்டு பானை தருவாவ, போய் கழுவிட்டு வா போ. சொல்லி கொடுப்பாளாம். பாவம் பிள்ளை வேலை பார்க்க விடுவாங்களேன்னு ஒரு ஓரமாக கூட்டம் தான் என்னையும் மாட்டி விடுவாளாம். எம்மா யாருக்கு பயப்படுறதுனே தெரிய மாட்டேங்குமா. நான் அந்த அளவு ஓரமாக இருக்கேன். நீ கூட்டு போறப்ப கூட்டு போ. அப்படி சொல்றதை கேட்டு சும்மா நில்லும்டி சுடிதார்காரி. இதோ அந்த மொழியில பற்றி பொங்கல் தர மாதிரி இருக்கு, வா ரெண்டு வாய் வாங்கி சாப்பிட்டு வருவோம். அப்புறம் கொஞ்சம் கழிச்சு யாராவது சுண்டல் கொண்டு தருவாவ, இந்த மொழிக்கு ஓடி போய் வாங்கி சாப்பிடுவோம். அப்படியே நம்ம வாட்டி சாப்பிட்டுட்டு அலையோம் டி. எதுக்கு அங்கே போய் கஷ்டப்பட்டுக்கிட்டே? வா வேமாவா, அங்கேயே வாயப்பிழந்து நின்று இருக்காம பொங்கல் தீர்ந்தா போது. எதுக்கு வம்பு? இவ சொல்லுத மாதிரி இவ பின்னாடியே போவோம். பொங்கலை வாங்கி சாப்பிட்டுட்டு நம்ம பாட்டுக்கு திரிவோம். ஆ என்ன வாரம் டி. எம்மாடி செமஸ்டர் எக்ஸாம் வேற வருது. இந்த வருஷமாவது பேப்பர்லாம் கிளியர் பண்ணணும். போன செமஸ்டர்ல வச்சு ரெண்டு அரியருக்கே பீஸை கடன் வாங்கி கொண்டு கட்டியிருக்கு. அதவே இன்னும் கொடுத்து முடிக்கல. இதுலேயே அரியர் எதுவும் போட்டோம்னா அம்மா நம்மளை பிச்சிருவா. அரியருக்கு வாங்கின கடனை எப்படியாவது சொல்லி வாங்கிட்டு போய் கட்டி விடணும். படிப்பு வா வான்னாலும் வர மாட்டேங்க. என்ன செய்ய? எப்படினாலும் ஒரு டிகிரியை பேருக்கு பின்னாடி போட்டோம்னா கொஞ்சம் நிம்மதி அடையலான்னு பார்த்தா நடக்க மாட்டேங்க. அரியர் போட்டதே தெரியாமல் வீட்டில் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். என்னைக்கு தெரிஞ்சு என்ன பொலபலன்னு பொழக்க போறான்னு தெரியலாமா.
ஏட்டி.
என்ன ராணியத்தை காலையிலே பளபளன்னு மூஞ்சில மின்னுது?
எட்டி ஒன்று தெரியுமா?
ஏன் ஒன்று ரெண்டு படிக்காமையா காலேஜ் போயிருக்கேன்?
ஏம்மா அது இல்லாமல் ஒரு விஷயம் இருக்கு, அதை சொல்ல வந்தேன்.
சொல்லுங்க அத்தை, சொன்னாதானே தெரியும் என்ன விஷயம்.
எட்டி மாமா போன் கொடுத்துட்டு இருக்காவட்டி.
என்னது போனா? யார் கையில கொடுத்து விட்டாவ?
நேற்று இந்த பத்திரிக்கை வைக்க நெட்டவள்ளி அக்காவியெல்லாம் போயிருந்தாவுல, அப்போ நெட்டவள்ளி அக்கா கையில் கொடுத்துட்ருக்காவட்டி.
என்னத்த சொல்றீங்க? ஏய் இனி ஒரே ஜாலி தான் போங்க, இனி தூக்கம் கிடையாது ஒன்றும் கிடையாது, இனி விடிய விடிய ஃபோன் கால் தானே.
யாம் டி யாருக்கும் தெரியாமல் வாங்கி வந்திருக்காவட்டி, தெரியாமல் வச்சு தான் பேசணும். வீட்டில் உள்ள பெருசுகளுக்கு தெரிஞ்சுன்னா என்ன அவ்வளோதான் டி, தோலை உரிச்சிருவாவ.
என்ன நாங்க தான் பயப்படுதோம்னா நீங்களுமா பயப்படாத? வீட்டில் பார்த்த மாப்பிள்ள தானே, இவ்வளோ பெரிய பிள்ளையாயிட்டு எதுக்கு இப்படி பயப்படுதிய?
என்ன எவ்வளோ பெரிய பிள்ளையானாலும் அம்மைக்கு அப்பாவுக்கும் பயமாக தானே இருக்கு. திட்ட மாட்டாங்க ஒரு சத்தியா, எதுவும் தப்பாக நினச்சிருவாங்களோன்னு பயமாக இருக்கு. ஃபோன் பார்த்தியா நல்லா இருக்கா?
ஏன் எப்போ சிம் கார்டெல்லாம் போட்டே வந்திருக்கு போலயே, போன் எதுவும் போட்டாவளா?
இல்லம் டி, இதுவரை போன் அடிக்கலை, இனி வரும்னு நினைக்கேன்.
ஆ நடக்கட்டும் நடக்கட்டும்.
எட்டி ஃபோன் அடிக்கி.
எப்படி மாமா தான் அடிக்காவன்னு நினைக்கேன். எடுங்க எடுங்க பாப்போம். எடுங்கத்த.
சரி அப்போ நான் பேசிட்டு வரேன்னு, நீ கொஞ்ச நேரம் வெளியில் போறியா?
வெளியில போகணுமா? ஏன் எங்க முன்னாடி பேச மாட்டீங்களோ?
என்ன சத்தியா வா முன்னாடி எப்படி பேசுறது, பேசிட்டு வாரேன் போ.
நடக்கட்டுமா நடக்கட்டும், இனிமே நாங்க உங்களுக்கு எதுக்கு தேவை? நடக்கட்டும் நடக்கட்டும். நீங்க ஃபோன் பேச போறாவளா, நாங்க வெளியில போகணுமா? பியூட்டி பார்லர் போகணும், சாக்கெட்டு தைக்க போடணும், இந்த சத்தியாவை தானே தேடி வரணும். அப்ப பாத்துக்கிடுவேன்.
ஏட்டி அப்படி இப்படி எதுவும் பழி வாங்கிறாதம்டி, பேசுறதுக்கு ஒரு மாதிரி கூச்சமாக இருக்கும்டி, அதான்டி சொன்னேன்.
சரி சரி நடக்கட்டும் நடக்கட்டும், ஃபோன் எடுத்து பேசுங்க, நான் போயிட்டு வேற வாரேன்.
ஏட்டி வீட்டில் இருக்கவே யாரும் வந்தாவனா ஒன்றும் சத்தம் போடுதியா?
இந்த வேலையை வேற செய்யணுமா?
ஏட்டி ப்ளீஸ் டி, யாராவது வந்தால் பார்த்து மட்டும் சொல்லும்டி, எதுவும் நினச்சி பாவா பார்த்தா.
ஆ சொல்றேன் சொல்றேன்.
சரிம்டி இப்போ கிளம்புறியா?
ஏ எப்பா இதுக்கு தான் இந்த லவ் பண்றவே கூட சேரவே கூடாதுன்னு சொல்லுவாவ. காரியம் முடிஞ்சவொடனே அந்த ஆளை கலட்டி விட்டு போயிடுவாவ, நம்ம தான் அந்த ஆளை நிற்கணும். நடக்கட்டும் நடக்கட்டும். <laughs>